ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது ராமநாதபுரத்தில் மாவட்ட ஆட்சியர் பாடின பாட்டையே பாடுகிறார் தமிழ்நாடு வைகை விவசாயிகள் சங்க நிறுவன தலைவர் எம் எஸ் கே பாக்கியநாதன் குற்றச்சாட்டு. தமிழ்நாடு வைகை விவசாயிகள் சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் மிளகாய் விவசாயிகளுக்கு நிவாரணத் தொகை வழங்க வேண்டி கோரிக்கை மனு. தமிழ்நாடு வைகை விவசாயிகள் சங்கம் சார்பில் தமிழ்நாடு வைகை விவசாயிகள் சங்க நிறுவன தலைவர் எம் எஸ் கே பாக்கியநாதன் தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விவசாயம் செய்த மிளகாய் விவசாயிகள் ஏக்கர் ஒன்றுக்கு சுமார் எழுபத்தி ஐந்தாயிரம் வரை கடன் வாங்கி செலவு செய்த மிளகாய் விவசாயிகளுக்கு தொடர்ச்சியான மழையாலும் பல்வேறு நோய்களாலும் மிளகாய் விவசாயம் முற்றிலும் அழிந்துவிட்டது. இந்த நிலையில் கடந்த பல மாதங்களாகவே தமிழ்நாடு வைகை விவசாயிகள் சங்கம் சார்பில் ஏக்கர் ஒன்றுக்கு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் நிவாரணம் கேட்டு பாதிக்கப்பட்ட விவசாயிகளோடு நான்கு கட்டங்களாக முற்றுகை போராட்டம், ஒப்பாரி போராட்டம், ரயில் மறியல் கைது போராட்டம், விவசாயிகள் குறைதீர் கூட்டம், நெலி நடப்பு வெளிநடப்பு போராட்டம் உள்ளிட்ட பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தியும் பயனில்லை. வழக்கம் போல் இன்றும் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்துள்ளோம். அதற்கு ஆட்சியர் வழக்கம் போல் பாடின பாட்டையே பாடுகிறார். ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது என்றும் தெரிவித்தனர். இம்மாத இறுதியில் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு ஆய்விற்கு வரும் தமிழக முதல்வரை சந்தித்து முறையிட உள்ளோம். பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு தீர்வு ஏற்படாவிட்டால் ராமநாதபுரத்தில் ஒட்டுமொத்த விவசாயிகளும் இணைந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
தமிழகத்தில் ராமநாதபுரம் மாவட்டம் நெல் உற்பத்தியில் நான்காவது இடமும் மிளகாய் உற்பத்தியில் முதலிடத்தையும் வகிக்கிறது. கடந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை பெய்த போது ராமநாதபுரம் மாவட்டத்தில் பதினாறாயிரத்தி ஐநூறு ஹெக்டேர் பரப்பில் ப பயிரிடப்பட்டிருந்த மிளகாய் விவசாயம் அடியோடு அழிஞ்சு போச்சு. இது விஷயமா பாதிக்கப்பட்ட விவசாயிகளோடு ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியில் பல கட்ட போராட்டம் நடத்தியாச்சு. ஆனால் ராம ராமநாதபுரம் மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் மிளகாய் மண்டலமும் இன்சூரன்ஸ் கம்பெனியும் மிளகாய்கள் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணமும் தரலை, அதே போல் இன்சூரன்ஸ் கம்பெனி இன்சூரன்ஸும் தரலை. இதனால் இப்போதைக்கு வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இருக்கிறது, ஊரடங்கு உத்தரவு இருக்கிறதுனால வருகின்ற எதிர்வருகின்ற முப்பதாம் தேதி மாண்புமிகு முதல்வர்களை சந்தித்து மனு கொடுக்க இருக்கிறோம். அப்படி ஒருவேளை தவறும் பட்சத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கின்ற பாதிக்கப்பட்ட அனைத்து விவசாய சங்க குடும்பங்களையும் ஜனநாயக சக்தியிலும் திரட்டி ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கின்ற தேசிய நெடுஞ்சாலைகளை கூடிய விரைவில் முடக்க வேண்டிய சூழல் வரும். கலெக்டர் வந்து எப்போவுமே சொல்கிற பாட்டை தான் பாடுறாரு. நிவாரணம் வந்துடும், எழுதி அனுப்பிட்டோம், சொல்லிட்டோம், இந்த வந்துடும், நல்லபடியாக போயிட்டு வாங்க அப்படின்னு அவர் வந்து ஆறு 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 பாட்டு சொல்லியிருக்காரு. இது வந்து ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது.
விவசாயிகள் ஒரு ஏக்கருக்கு எழுபத்தாயிரம் வந்துட்டு மிளகாய்க்கு கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கிறான். வாங்கின கடனுக்கு வட்டி என்னாச்சு? வாங்கினதுக்கு வந்து திரும்ப எப்படி கொடுக்கணும்? ஒவ்வொரு விவசாயியும் வந்து கடன் வாங்கிட்டு வெளியூர் ஓடலை, இங்கே விவசாயம் பண்ணணும். இப்போ மறுபடியும் இந்த இந்த ஆண்டு கடன் வாங்கி விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஆனாலும் எங்களுக்கு நெல்லுக்கு மழையினால் பாதிக்கப்பட்டு மீண்டும் முளைத்த நெல்லுக்கு நிவாரணம் கேட்குறேன், அதுக்கும் காசு தரல. மிளகாய், குண்டு மிளகாய் உலகத்திலே மிக பிரசித்தி பெற்ற மரபுசார் குறியீடு பெற்ற குண்டு மிளகாய் இங்கே விளை வைக்கிறேன், அது அழிஞ்சு போச்சு. அதுக்கான நிவாரண தொகை கொடுங்க, அதுக்கான இன்சூரன்ஸ் தொகை கொடுங்கன்னு கேட்குறேன். அதுக்கும் தமிழக அரசு கொடுக்கல, மத்திய அரசும் கொடுக்கல, மாவட்ட நிர்வாகம் கொடுக்கல, மிளகாய் மண்டலம் கொடுக்கல, இன்சூரன்ஸ் கம்பெனியும் கொடுக்கல. எங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லை, ஜீவாதாரமும் இல்லை. அதனால முப்பதாம் தேதி மாண்புமிகு முதல்வர்கள் சந்திக்கின்ற அந்த அவர் சந்தித்து நேரடியாக பேச வேண்டிய வாய்ப்புகளை கேட்போம். தவறுகிற பட்சத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து விவசாயிகளையும் ஜனநாயக சக்திகளையும் ஒன்றிணைத்து தேசிய நெடுஞ்சாலைகளை திட்டமிட்டவாறு முடக்குவோம்.